Hello friends, welcome back to Keerthi Success Library and YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, nambikai thurogam, nambikai plus throgam, nambikai thurogam. இந்த nambikai thurogam எங்கே யார்கிட்ட நடக்குது, இந்த nambikai thurogam யார் சீக்கிரம் ஏமாறாங்க, இது எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவுமே முக்கியமான வீடியோ. ஏன் அப்படின்னா இந்த nambikai thurogam அப்படின்றது எல்லாருடைய லைஃப்லேயும் நடந்திருக்கும். ஸோ எல்லாரையுமே பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ எப்படி நீங்கள் ஏமாந்துருப்பீங்க, எதனால் நீங்கள் ஏமாந்துருப்பீங்க, என்ன காரணத்துக்காக உங்களை அவங்க ஏமாத்திருப்பாங்க அப்படின்றத நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலில் நிறைய மல்டி கண்டென்ட் வீடியோஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நிறைய பேர் இந்த nambikai துரோகத்தினால நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்போம் இல்லையா? ஸோ இந்த nambikai thurogam எல்லாருடைய ம வாழ்க்கையிலுமே இருக்குது. ஒரு சிலர் வந்து தப்பிச்சுப்பாங்க. ஆனால் பட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ், எனக்கு தெரிஞ்சு ninety nine percentage of peoples வந்துட்டு இந்த nambikai துரோகத்தினால அடிபட்டிருப்பாங்க. nambikai ப்ளஸ் thurogam தான் nambikai thurogam. அதாவது நம்ம ஒரு மனுஷன் மேலே nambikai வைக்கிறோம். இப்போ நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை நம்மளோட உறவுகளாக இருக்கலாம், இல்லை நம்ம மனைவி, நம்ம கணவன். அம்மா துரோகம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு சிலர் வந்துட்டு பிள்ளைங்க வந்து அம்மா அப்பாவுக்கு செய்யறது. ஸோ இது மாதிரி வந்து இருக்கு. ஸோ இந்த nambikai thurogam எதனால நடக்குது அப்படின்னா, ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் மேலே நம்ம வைக்கக்கூடிய nambikai மட்டும்தான் nambikai துரோகமாக மாறுது. இந்த nambikai thurogam பண்ணக்கூடிய மனுஷங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. நம்மளை பற்றி நம்ம ஃபுல்லாக நம்மளோட ஏ டு இசட் எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிட்டப்ப தான் தெரிஞ்சவங்க தான் நமக்கு வந்து nambikai thurogam பண்ணுவாங்க. நம்ம அதாவது நம்ம கூடவே இருப்பாங்க. கூட இருந்து எல்லா விஷயத்தையும், நம்மளோட நல்லது கெட்டது, நம்மளோட பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா விஷயத்தையும், நம்ம கூட இருக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு அவங்க தான் நமக்கு nambikai துரோகத்தை செய்வாங்க. நம்ம யார் நம்மளோட க்ளோஸாக நினைக்கிறோமோ அவங்க தான் வந்துட்டு nambikai துரோகத்தை செய்வாங்க. ஸோ இப்படி nambikai thurogam செய்கிறவங்கள நம்ம என்ன சொல்றது அப்படின்னா, அவங்களுக்கு பேரு நம்ம வைக்க முடியாது. பட் அவங்க பேர் nambikai, அதாவது துரோகிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த nambikai thurogam நம்ம ஒரு மனுஷனை நம்புறப்பதான் நடக்குது இந்த nambikai thurogam. அது யாரா இருந்தாலும் சரி, நம்ம உறவுகளா இருந்தாலும் சரி, நண்பர்களா நண்பர்களா இருந்தாலும் சரி, தொழில செய்யக்கூடிய பார்ட்னர்ஷிப், இல்லை நம்ம வேலை செய்யற இடத்துல, இல்லை நம்மளுடைய பிள்ளைங்க, இப்படி யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ nambikai thurogam வந்து நம்ம ஒரு மனுஷனை நம்புறதுனால நடக்கக்கூடியதான் nambikai thurogam. நம்ம ஏன் தேவையில்லாம போய் அவங்கள நம்பணும்? அதை எத்தனை பேர் நீங்க யோசிக்கிறீங்க சொல்லுங்க?
நான் வந்து நினைப்பேன். அதாவது ஒரு சில இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் நம்பக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும், நம்பக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ அப்படி இருக்கப்ப நம்ம நம்பிதான் ஆகணும். பட் அவங்களே வந்துட்டு நமக்கு முதுகுல குத்துவாங்க. அதுதான் nambikai thurogam. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி நினைப்பாங்க. பட் அவங்க நம்ம நம்ம நல்லா இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. ஸோ அதுதான் வந்து அவங்க நம்மளை வாழ விடாமல் வளர விடாமல் தடுக்கிறது தான் nambikai thurogam. அதே மாதிரி இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஏ டு இசட் எல்லா விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க. இப்போ நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், நம்ம சாதிக்கிறதுக்கு தோல்வி காரணமா இல்லை அவமானம் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அவமானப்படுத்துனது கூட நம்ம கூட இருக்கிறவங்கள தான் இருப்பாங்க. அதாவது நம்ம அந்த அவமானத்தை நமக்கு அந்த தோல்விகள் அதிகமாக கொடுக்கறது கூட நம்ம கூட இருக்கிற பர்சன்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ இந்த கூட இருக்கிற பர்சன்ஸை அதாவது அவங்கள விலக்கி வைக்கவும் முடியாமல், அவங்கள வந்துட்டு விட்டு பிரியவும் முடியாமல், அதே மாதிரி அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். நம்மளாம் வந்து அவங்கள விட்டு விலகக்கூடாது, பிரியக்கூடாது அப்படின்லாம் இருக்க இருக்க போகிறது கிடையாது. பட் நமக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்படி இருக்க மனுஷங்க கிட்ட நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தயவு செஞ்சு உங்களோட பர்சனல் விஷயத்த, அதாவது பர்சனல்னா என் கூட இருக்கிறவங்களே என்னோட ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் வீட்டாளுகளே வந்துட்டு நமக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்க மனிதர்கள்கிட்ட ரொம்ப சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுங்க. எந்த ஒரு இடத்துலையும் உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை, ஐ மீன் எல்லாருக்கும் ஒரு ப்ரைவசி இருக்கும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ப்ரைவசி இருக்கும். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு ப்ரைவசி இருக்கும், உங்களுக்கு ஒரு ப்ரைவசி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ப்ரைவசி இருக்கும். ஸோ அந்த ப்ரைவசியை தயவு செஞ்சு சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும், ஒரு விஷயத்த நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. அந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தடுக்கிறதுக்கு நம்ம ஆட்கள் வருவாங்க. ஸ்டார்ட் பண்ணுறாங்களே வளர்ந்துருவாங்களே அப்படின்னு தடுக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் வருவாங்க. அவங்க யாரு? நம்ம கூட இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. வெளியாட்கள் நம்மளை வந்து நமக்கு ஒரு துரோகத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம அவங்கள நம்பல. ஒரு மனுஷனை நம்புறோம், அவங்களை அவங்கள எதிர்பார்ப்பு, ஐ மீன் நான் சொல்றது எதிர்பார்ப்பு, இவங்க நம்ம செய்வாங்கன்னு எதிர்பார்க்கறது, இவங்க நமக்கு நல்லது செய்வாங்கன்னு எதிர்பார்க்கறது, இதெல்லாம் தான் வந்து துரோகமா முடியுது. ஸோ அப்படி இருக்கிறவங்கள நீங்க நம்பவே வேணாம். ஸோ அப்படி நீங்க யார்கிட்டையும் போய் எதிர்பார்க்கவும் தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றோம், ஏதாவது ஒரு விஷயம் தொழிலே தொடங்குறோம், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்றோம், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்றோம், ஒரு வீடு கட்டுறோம், இல்லை ஏதாவது ஒரு கார் எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல போய் நம்ம யார்கிட்ட சொல்றோம்? நம்ம யார் நம்பிக்கைக்குரியவங்களா இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ நான் வந்து கார் எடுக்க போறேன், நீ கூட வாப்பா அப்படி இப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் வந்து அவங்க தான் நம்ம முதுகுல குத்துவாங்க. புரியுது? அப்ப நம்ம வீடு கட்ட போறோம், வீடு கட்டுறதுக்கு இவங்கள வச்சு பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், அந்த வீடு கட்டுறதுக்கு இப்போ நம்ம ஒரு ஃபிஃப்டி லேக் வந்து நம்ம கணக்கு போட்டு வச்சிருப்போம். ஆனா அவங்க வந்துட்டு நமக்கு ஆப்போசிட், நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம வேலை பேசுறவங்க கிட்ட இன்னொரு டென் லேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது, அவங்க அந்த கமிஷன் அடிக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறது. இதுதான் nambikai thurogam. நாளைக்கு அது நமக்கு தெரிய வரப்போ பெரிய ஒரு விஷயமா மாறும். அதே மாதிரி ஃபேமிலியில, இப்போ நான் வந்து வெளியில நான் சொன்னேன், இதே மாதிரி ஃபேமிலியில நம்மளோட ப்ரைவசி எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு அதை போய் மற்றவங்க கிட்ட சொல்லி இவங்க சிரிச்சு அதெல்லாம் நம்மளை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறது அவங்களோட வேலையாம். இதுக்கு பேர் தான் துரோகிகள். இவங்க தான் துரோகிகள். இந்த துரோகிகளை வந்து நம்ம அதாவது டயலாக்ஸ் வரும் இல்லையா, எதிரியை கூட மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகியை பக்கத்துல கூட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது அது உண்மைதாங்க. உண்மையாலுமே உங்களுக்கு அப்படி ஒரு துரோகி இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு எதையும் யோசிக்காதீங்க. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, அவங்களால உங்களுக்கு கோடி கோடியா கொட்டுது, கோடியா உங்களுக்கு வருது அப்படின்னா கூட தயவு செஞ்சு இப்போ ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கு, எங்கெங்க கோடி கோடியா கொட்டுது, செத்தாதான் கோடி வந்து விழும் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருந்தால் கூட அவங்களால உங்களுக்கு பத்து ரூபாய் இல்லை பத்தாயிரம் இல்லை லட்சமே கிடைச்சா கூட தயவு செஞ்சு அப்படி ஒரு துரோகிகளை நம்ம கூட வச்சிருக்காதீங்க. நான் கண்டிப்பா என்னோட துரோகிகளை வைக்கவே மாட்டேன். அவங்கள நீங்க வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்ப நமக்கு துரோகம் ஒருத்தவங்க செஞ்சுட்டாங்க, நம்மளோட லைஃபையே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க, நம்ம செய்யக்கூடிய வேலைகளை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து தயவு செஞ்சு அவங்கள வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுங்க. அதுவே அவங்களுக்கு பயங்கர செருப்படியா இருக்கும். நீங்க எந்தெந்த விஷயத்துல வந்து உங்களை முடியாது, உங்களை வந்து வேணாம் வேஸ்ட்டு, இதை வந்து உன்னால செய்ய முடியாது அப்படிலாம் மோட்டிவேட் பண்ற மாதிரி பண்ணி டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. முடியும் முடியும்னு ஃபர்ஸ்ட் மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உன்னால முடியாது, செய்ய தெரியாது, வேஸ்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை டிமோட்டிவ்ல கொண்டு வருவாங்க. நெகட்டிவ் தாட்ஸை நம்ம மேலேயே நம் நம்மளை நம்ம மேலேயே ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து வைப்பாங்க. ஸோ இவங்க தான் துரோகி. அப்படி ஒரு பர்சன் வந்து நம்மளே நம்ம என்ன நான் கேவலமா நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து வர்றாங்கன்னா அவங்க தான் துரோகி. அவங்க யாரா இருப்பாங்க? என் கூட இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்க பர்சனை தயவு செஞ்சு உங்களோட மனசுல இருந்து எடுத்துட்டு, இது நம்ம ஃப்ரெண்டும் கிடையாது, நம்மளோட உறவும் கிடையாது, இது யாரோ அப்படின்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட லைஃப்ல நீங்க அவங்களால அடிப்பட்ட விஷயங்களை மீண்டும் திரும்ப பெற முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் துரோகியை மட்டும் பக்கத்துல வச்சிருக்கவே வச்சிருக்காதீங்க. அவங்களால அடுத்தடுத்து உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இப்போ சப்போஸ் ஒரு சிலர் வந்து நான் திருந்திட்டேன், நான் வந்து மாறிட்டேன் அப்படின்னு தான் சொல்லி வருவாங்க. ஆனா கண்டிப்பா அவங்க மாறியோ திருந்தியோ வர்றதுக்கு ஒரு டைம் துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க மாறியோ திருந்தியோ வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. சரிங்களா? அவங்க மாறியோ திரியோ திருந்தியோ வர மாதிரி நடிச்சுட்டு வருவாங்க, திரும்ப நம்மளை கழுத்திட்டு போறதுக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தயவு செஞ்சு அப்படி ஒரு பர்சன் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் துரோகம் செஞ்சாங்க, என்னால அவங்க லைஃப்ல இருந்து விலகி இருக்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள எதையுமே யோசிக்காதீங்க, டப்புன்னு தூக்கிறீங்க. என்னை பொறுத்தளவுக்கு என்னோட ஆஹ் துரோகி இருக்காங்க ஆஹ் இருக்காங்க, அவங்கள பேர் சொல்லி அசிங்கப்படுத்த கூட செய்யலாம் இப்போ. ஆஹ் ஆனா வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க முன்னாடி நான் வந்து இப்போ ரொம்பவே நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஸோ அதுதான் அவங்களுக்கு செருப்படியா இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நம்மளை யார் வந்து கீழே தள்ளணும், இவங்க அவ்வளோதான் லைஃப்பில், கூடவே இருந்து அங்கிட்டும் அங்கே அங்கே அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று பேசி நம்மளை வந்துட்டு நம்மளோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ண நினைக்கிறாங்களோ, நம்ம செய்யக்கூடிய வேலைகளை ஸ்பாயில் பண்ணி நினைக்கிறாங்களோ, நம்ம கூட நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அவங்க தடுத்துக்கிறாங்களோ, அவங்க தான் நம்ம துரோகி. அது யாரும் இருக்காது, நம்ம கூட இருக்கிறவங்களா தான் இருக்கும். ஸோ எனக்கு அப்படி நிறையவே இருந்தது. அவங்களோட நேம்லாம் சொன்னால் அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. ஸோ ஆனால் நான் வந்து அவங்கள திட்டல, செய்யலை, அவங்கள நான் நல்லா அவாய்ட் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி அவங்கள அவாய்ட் பண்ணதுனால நல்ல ஒரு நட்புகள், நல்ல ஒரு உறவுகள் கிடச்சி, உண்மையான உறவுகள் கிடச்சி, உண்மை எனக்குன்னு உயிரையும் கொடுக்குற அளவுக்கு ரெடியாக இருக்க பர்சன்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்க அப்படி ஒரு பர்சனை விளக்குனதுனால தான் இன்னைக்கு எனக்கு இவ்வளோ உறவுகள், இவ்வளோ நட்புகள் கிடச்சி உயிரை கொடுக்குற அளவுக்கு பாசத்தை வச்சு இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு அப்படி ஒரு உறவுகள் இருந்ததுன்னா எடுத்து போட்டுருங்க. கடவுள் உங்களுக்கான உறவுகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. நம்மளை யார் கீழே தள்ள நினைக்கிறாங்களோ அவங்க நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாதவங்க, சரிங்களா? வாழ்க்கைக்கு அவங்க தேவையில்லாதவங்க. தயவு செஞ்சு அந்த தேவையில்லாத நபர்களை, துரோகிகளை வெளியெடுத்து போடுங்க. இன்னைக்கு நான் எப்படி வந்து என்னை வாழக்கூடாது, இவங்க இவ்வளோதான் லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினச்சாங்களோ அவங்க முன்னாடி இன்னைக்கு நான் வாழ்ந்து காட்டிட்டு தான் இருக்கேன். யார்கிட்டையும் போய் நிற்காத அளவுக்கு கடவுளை என்னை உயர்த்தி இருக்காரு. எல்லா விஷயத்திலும் ஆஹ் உயர்த்தி தான் வச்சிருக்காரு. ஸோ கடவுள் உங்களுக்கானதை உங்களுடைய மனசுக்கு ஏற்றாற்போல் கண்டிப்பா செய்வாங்க. நமக்கு ஒருத்தர் துரோகம் செய்யறாங்க அப்படின்னா நம்மளும் அவங்களுக்கு துரோகம் செய்யணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அதாவது கர்மான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த கர்மா, அந்த கர்மா வினை என்னைக்குமே அவங்கள அடிக்கும். இதுல ஒரு மாற்றமும் கிடையாது. நான் என் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நம்ம வந்து ஒருத்தர் நமக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம போய் யாருக்கும் செய்யணுன்ற ஒரு தாட்டே நீங்க வச்சுக்காதீங்க. அவங்கள அவங்கள பார்க்க வச்சு நீங்க வாழ வாழ்ந்து காட்டுங்க, வேற மாதிரி வாழ்ந்து காட்டுங்க. அதுவே நீங்க அவங்களுக்கு கொடுக்குற செருப்படியா இருக்கும். நீங்க இதே மாதிரி துரோகங்களை சந்திச்சிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையிலும் இது மாதிரி துரோகிகள் இருக்காங்களா? நீங்க இந்த துரோகத்திலிருந்து விடை வெளிவரவே முடியாம இருக்கீங்களா? ஸோ எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படின்றதையும் நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய கண்டென்ட் நம்ம சேனல்ல வரப்போகுது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.